குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இன்னைக்கு நாம ஒரு அழகான முருகன் கோயிலை பத்தி தான் பார்க்க போறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். tamilansutrula பதிவுக்காக சரவணன். இன்னைக்கு நாம karnataka மாநிலம் bangaluru, அது பக்கத்துல இருக்கிற ஒரு அழகான குன்றின் மேல இருக்கிற முருகப்பெருமானை தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே கூட இருக்கிற பெல் ஐக்கனையும் அழுத்திங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். bangaluru டு mysuru போற சாலையில ராஜராஜேஸ்வரின்ற நகர் இருக்குங்க. அங்க மெட்ரோ ட்ரெயின் வசதியும் இருக்கு, பஸ் வசதியும் இருக்கு. அங்க இருந்து நாம நடந்தும் வரலாம், இல்ல ஆட்டோ மூலமா வரலாம். ஏன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் இந்த கோயில் வந்து அமையப்பட்டிருக்கு. இந்த கோயில் பாத்தீங்கன்னா அடிவாரம், அடிவாரத்துல இருந்து மலை உச்சி பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது அடி உயரம் கொண்டது. இங்க படிகள் பாத்தீங்கன்னா ஒரு நூறுல இருந்து நூத்தி இருபது படிக்கட்டு வரைக்கும் இருக்குங்க. நம்ம முதல்ல ஒரு இருபது படிகளை கடந்த உடனே பாத்தீங்கன்னா அழகான பஞ்சமுக விநாயகர் தரிசனத்தை பார்க்கலாம். பஞ்சமுக விநாயகர்ன்றது ரொம்பவுமே சிறப்பானவர். அந்த வகையில இங்க நாம முதல்ல பஞ்சமுக விநாயகரை தரிசனம் பண்றோம். பஞ்சமுக விநாயகரை தரிசனம் பண்ண உடனே பாத்தீங்கன்னா பக்கத்திலேயே படிக்கட்டுகள் மேல ஏற ஆரம்பிக்கிறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைகள் இருந்து வயசானவங்க வரைக்குமே இந்த கோயிலுக்கு வரலாம். ஏன்னா வந்து படிகள் வந்து எல்லாருமே ஏற அளவுக்கான வசதியோட தான் கட்டப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு தனியார் நிறுவனத்தால பராமரிக்கப்பட்டு வருது இந்த கோயில். இப்போ வண்டிகளை வந்து மேல பார்க்கிங் பண்றதுக்காக இந்த பக்கத்திலேயே வந்து சாலைகள் அமைக்கிற பணியும் வந்து நடந்துட்டு இருக்கு. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லுவாங்க. ஆனா தமிழர்கள் வாழ்கின்ற எல்லா பகுதியிலுமே ஒரு முருகன் கோயில் கட்டாயம் இருக்குங்க. நம்ம நிறைய உலக நாடுகள்ல முருகன் கோயில் இருக்கிறத கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம், ஏன் பார்த்து கூட இருப்போம். அந்த வகையில தான் இந்த karnataka மாநிலத்திலும் ஒரு பிரம்மாண்டமான முருகன் கோயிலை இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பிரம்மாண்டம்ன்றது இப்போ எல்லா இடத்துலயுமே ஃபேஷன் ஆயிடுச்சு. அது வந்து ஒரு திருமணமா இருக்கட்டும், இல்ல மற்ற நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், கோயில்களாக இருக்கட்டும், எல்லாத்துலயுமே பிரம்மாண்டம் இருக்கு. இங்க இருக்கிற இந்த சூலம் கூட பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது அடி உயரத்துல இருக்கும். மிக பிரம்மாண்டமான சூலம், அதுக்கு கீழே உடுப்பியோட ரொம்ப அற்புதமா வந்து கட்டியிருக்காங்க. இந்த புத்து போன்ற அமைப்புல இருக்கிறதுல கீழே பார்த்தீங்கன்னா சிவபெருமானோட வழிபாடும் வந்து நடந்துகிட்டு இருக்கு. நம்ம அப்படியே இருந்து படிகள் கொஞ்சம் மேல ஏற ஆரம்பிச்சோம்னா இங்க முருகப்பெருமான் வள்ளி தெய்வானோட ரொம்ப அற்புதமான காட்சி அமைப்புல இருக்காருங்க. அந்த கருவறைக்கு மேல உள்ள கோபுரத்துலதான் ஆறுமுக பெருமானா ரொம்பவுமே அற்புதமா எழுபத்தி ரெண்டு அடி உயரத்துல காட்சி கொடுக்கிறாரு. ரொம்பவுமே அழகா இருக்கிற இந்த கோயிலுக்கு நாங்க பாத்தீங்கன்னா ஃபேமிலியோட தான் வந்திருந்தோம்.
அப்போ சோமேஸ்வர டாம் சுவாமி டெம்பிள்னு முதல்ல நம்ம ஒரு கோயில் பார்த்தோங்க. சோழர்கள் கட்டியது, கிட்டத்தட்ட ஆயிரம் வருடம் பழமையான கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த கோயிலை வந்து நம்ம வீடியோல வந்து போட்டிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், மறக்காம பாருங்க. நம்ம படிகள் ஏறி வந்தோடனே முதல்ல ஒரு விநாயகர் பெருமான் இருக்காரு. அவரை வழிபாடு பண்ணிட்டு அது பக்கத்துல இருக்கிற முருகன் வள்ளி தேவனோட காட்சி கொடுக்குறாருங்க. அவரையும் பார்க்கலாம். அதுக்கப்புறமா ஆறுமுக பெருமானையும் நாம வந்து தரிசனம் பண்ணலாம். கோயிலுக்குள்ள நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுக்காதல நம்ம கோயில் வெளிப்புறத்தையே முழுவதும் வீடியோ எடுத்திருக்கோம். இங்க கொடிமரமும் முன்புறம் வந்து பாத்தீங்கன்னா பலிபீடம், அதுக்கப்புறம் மயில் வாகனத்தோட இருக்கு. இங்க பாருங்க, மேல இருக்கிற இந்த முருகப்பெருமான் தான் சொன்னேன். ஆறு முகங்களோட எழுபத்தி ரெண்டு அடி உயரத்துல பிரம்மாண்டமா ரொம்பவுமே அழகாவும் இருக்காரு. இரவு வேளையில இங்க லேசர் ஒளி இந்த முகத்துக்கு பயன்படுத்தப்படும் சொல்றாங்க. அப்போ அந்த லைட்ல தக தக தகன்னு அந்த முகம்ல வந்து மின்னும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா நம்ம வந்து காலை நேரத்துலன்றதால அதை நம்மளால பார்க்க முடியல. ஏன்னா நம்ம இந்த கோயிலை பார்த்துட்டு அடுத்தது இன்னொரு இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால இதை மட்டும் பார்த்துட்டு அப்படியே வந்து நாங்க இறங்க ஆரம்பிச்சோம். உள்ள முருகப்பெருமான் வள்ளி தேவயானரும் அந்த புத்து கோயிலுக்கு கீழே இருக்கிற சிவபெருமான் அந்த தரிசனத்தையும் நாம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோயில்ல மொட்டை அடிக்கிறதுக்கான வசதியும் இருக்கு. இங்க பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்பவுமே சுத்தமா நீட்டாவும் இருக்குங்க. மலைக்கு மேல இருந்து பார்க்கும்போது bangaluru சிட்டி ஃபுல்லா நம்மளால வந்து பார்க்க முடியும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறிய குன்று தான். தரைமட்டத்துல இருந்து இருநூத்தி ஐம்பது அடி உயரம் தான் இருக்கு. ஆனாலும் ஒரு பிரம்மாண்டமான முருகன். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவா இருந்தாலும் அதை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு அழகான வீடியோல அடுத்தது உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.